உதயம் போலே அடங்கி திருநாமம் அழகான பொட்டம் வைத்து அஞ்சு திருநாமம் அழகான பொட்டம் வைத்து அழகான ஏனாதாரத்தன் வாசல் பேராது கட்டிய காரியர்.
அப்படி இருந்தாலும் நானும் கட்டிக்கார வேலை செய்ய கெட்டிக்காரத்தனமா வர்றேன்.
கெட்டிக்காரத்தனமா வர.
ஆமா.
ஆ ஆ.
எப்படி தெரியுமா வரேன்?
எப்படி வர?
பட்டிக்கோட்டை சந்தையிலே பல சில்லார சில்லார வியாபாரம். துணி வளையமான பக்கம் பண்ணி போரூரங்கே. துணி வளையமான பக்கம் பண்ணி வேலூர் சந்தையிலே பல சில்லார சில்லார வியாபாரம் ஆகுமா? வெள்ளினாக வளையமான வெள்ளியாக தாரண்டி. வெள்ளியான வெள்ளியாக தாரண்டி. போலூர் சந்தையிலே பல சில்லார சில்லார போர்மல வியாபாரம். இந்த மல்லவாடி சந்தையிலே சில்லார சில்லார மளிகை வியாபாரம். இந்த மளிகைக்கார மயமான மக்கள் பண்ணி போரூரங்கே. பட்டிக்கோட்டை. இப்படி இருந்தாலும் நானும் வேலை தேடி ஓகோகமா வர்றேன்.
ஆ. ஏய், வேலை தேடி பேக பேகமா வரேன். ஊர் ஊரா வேலை தேடி பேக பேகமா வரேன்.
இந்த பீபாஸ் ரோட்டா வந்தேன்.
ஏய், பைபாஸ்டா.
பைபாஸா?
பைபாஸ்.
அப்படியே வந்தேன்.
ஆ, அப்புறம்?
அப்படியே கொடி வழியா வந்தேன் பாரு.
ஆ ஆ.
வந்தா அந்த சந்தில பார்த்தா தெரிஞ்சு ரைட்டு.
ஏய், சந்தில்ரா.
அதான் ஏன்
ரோடுடா, ரோடு.
இந்த அங்கே பார்த்தா 3 பல்பை கட்டிவிட்டு
ஆ ஏய் பல்புடா, 5 பல்பு கட்டிட்டு
அஞ்சுக்குதா பின்னால தடமெல்லாம் ஒருத்தர ஏன்றீங்க.
விட்டுட்டாங்க. ஆமா பல்புடா.
அது யாரோ ஒருத்தர் வெள்ளை கோயில் மாதிரி வராங்க.
ஏய் வெள்ளை கோயில்ரா, அவர் தான் உங்களுக்கு வேலை கொடுக்குறது, அவர் தான்.
ஆ அப்படியே சொல்லிட்டா சரி வாட்டம் பார்த்துறேன்.
ஆமா ஆ பார்க்கலாம். அவரு
வாட்டம்.
போடா.
சதா கற்பகம் வந்தேன் கோபிகா ரமணம்.
சிந்தியில் சிந்தித்து மூலாதார பொருளை உள்நிறுத்தி பிரம்ம நிலையை மேல் நிறுத்தி பக்தர்கள் சித்தர்கள் பரம ஞானிகள் தொடக்கூடிய பாதம் எதுவோ அதுவே எம்மை ரட்சிக்கட்டும். பெரிது பெரிது புவனம் பெரிது புவனம் யாருக்கு அடக்கம்? நான்முகன் படைத்த பிரம்மனுக்கு அடக்கம். பிரம்மாவோ திருமாலின் உந்தி கமலத்தில் பிறந்தோன், திருமாலோ அலைகடலில் தோன்றோர், அலைகடலோ ஆதிசேஷனுக்கே அடக்கம், ஆதிசேஷனோ சக்தியின் சிறுவிரல் மோதிரம், சக்தியோ சிவனுக்கடக்கம், சிவனோ பக்தருக்கெல்லாம் அடக்கம், தொண்டருக்கெல்லாம் அடக்கம். தராதலம் படைத்த நிரதானம் கொண்ட ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழிலுக்கும் மூல காரணமாக விளங்கக்கூடிய 2011 நேத்திரம் கொண்ட சிவபெருமானின் பாதத்தை அனுதினமும் நாங்கள் மறவாமல் துதித்து வருகிறோம். இங்கன ஒரு கேள்விக்கு என்னவென்றால், இன்னும் ஐடி, இன்னும் பாரதி நகர் மகாஸ்தலத்தில், இன்னும் நம்பியந்தல் மகாஸ்தலத்திலே பேரும்புகோடு வாழ்ந்த அம்மையார் பெரியம்மா, இன்னும் சென்னம்மாள் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளம், இன்னும் சென்னம்மாள் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளம் என்னுடைய அண்ணன், இன்னும் சுப்பிரமணியனுடைய தாயாராக விளங்கக்கூடிய சென்னம்மாள் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளம் இன்னுயிர் நீட்டி மண்ணுயிர் சென்றடைந்தார். அண்ணவனானவர் சாலோப சாரூப சாமீப சாயுட்ச என்று சொல்லக்கூடிய நான்காம் பதம் சொர்க்க பதம் அடைய வேண்டும் என்பதற்காக அவருடைய குமார செல்வமாக விளங்கக்கூடிய இன்னும் அண்ணன் அன்புக்குரிய அண்ணன், இன்னும் சுப்பிரமணிய அண்ணன் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளம் அன்னை தன்னையார் முன்னோர்கள் உரைத்தவாறு நான்காம் பதம் சொர்க்கப்பதம் அடைய வேண்டும் என்றால் இரவு முழுவதும் கண் விழித்து அம்மையாரை சொர்க்கப்பதம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய நாடகமன்றத்தாரால் இன்று இரவு விடிய விடிய கண் விழித்து அம்மையாரை சொர்க்கம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஸ்ரீமகா பாரதத்திலே ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய 17ஆம் நாள் யுத்தம் கரண மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை விமர்சையாக நடத்த முன் வந்துள்ளோம். இதில் யாதொரு குற்றம் குறை இருப்பினும் தங்கள் கிரகத்தில் மழை என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் தவறு செய்தால் பெரிதுபடுத்தாமல் எவ்வாறு மன்னிக்கின்றோ அவ்வாறு குறையெல்லாம் நீக்கி குணத்தை மட்டும் கைக்கொள்ளுமாறு கரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த அம்மா ஆன்மா சாந்தி அடிக்க ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்த சொல்லுங்க.
சரி, செலுத்துறோம்.
சொல்றேன்.
அது இருக்கு, நேரம் இருக்கு. இன்னும் நாடகத்தில் அஸ்தசம் இருக்கிறது, சேவாத்தனம் செய்ய விகடரசம் ஒன்று குறைவாக இருக்கிறது. ஒரு ஆசாமி ஓடி வருகிறார், விசாரித்து விகடத்துக்கு ஆள் சேர்த்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்யலாம்.
ஆடி போய் ஆவணி மாதம் காடி பண்ணாமல் எங்க பழகி பச்சமலக்காரி. கருப்பு கைத்தலவல் எங்க பழகி வெற்றில முட்டா.
நாடகத்துக்கு முதலாளி அடங்குது. வந்தாரு ஒரு நைசாமிக்கு தான் வேலை வாங்கணும்.
அமைச்சு வேலை வாங்கி முட்டை போட்டு எல்லாருக்கும், எனக்கு மட்டும் கொடுத்தா நான் மட்டும் துவேகம் பண்ணாத கம்பெனி எல்லாருக்குமே கொடு.
முட்டை போட வச்சுக்கிறேன், உனக்கு குத்துறேன் எடுத்து. இல்லை இல்லை, உனக்கு மட்டும்தான்.
ஆ சரி, ரைட்.
அவங்களாம் நான் பார்த்துறேன் விடுங்க. வரேன்.
ஆ பாரு பாரு, எங்க அக்காவுக்கு தான்.
முட்டைக்கார பாத்ரூமா இல்லையா? பாத்தியா அவங்க அக்கா வயசு ஆயிடுச்சு. பாத்தி வாத்தானே பணமருமே.
யாரப்பா நீ ஆள வந்து மோதுற?
என் பேரா? என் பேரு அகடவிட கட்டிக்கார மகானுபாபர்.
உன் பேர் என்ன? ஐயா, அகடமும் விகடமும் பெயரிலே சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை போல ஒரு ஆளை தானப்பா தேடி வரேன்.
என்ன போல ஆள?
ஆமா, விடிய விடிய விகடம் செய்யணும்.
சரி, எதற்கு? ஓ, விகடம் செய்யணும் தானே.
ஆமா, அப்படியா?
சரி, ரெடி. ஆ, உரலா எதுவும் வரல.
எந்த குறையும் இல்லையே. சரி, அப்படி இருந்தாலும் விடிய விடிய விகடம் செய்ய வேண்டும் என்றால் இந்த ஊருக்கு உலகத்துக்கு முதல் கடவுள் விநாயக பெருமானா வந்தனுடைய பட செய்யப்பா.
ஆ ஆ முந்தே முந்தே விநாயகனே முப்பாடி தேவகனே இனி வந்தனை யாரும் ஐயா, வந்தானம் தந்தோம் ஐயா. உள்ளத்தில குருவே உன்னை நித்தம் துதித்தோம் ஐயா. உன்னை பக்தியுடனே வந்து, உன்னை பக்தியுடனே வந்து எங்கள் சக்தியை தாரும் ஐயா. ஐயா, முதல் கடவுளாகிய விநாயகர் பெருமான் அழகாக செய்து விட்டேன்.
சொல்லுப்பா. துதி செய்துட்டியா?
ஆ
எத்தனை தெய்வத்தை வேண்டினாலும் கண்முன்னே நின்று காட்சி அளிப்பதில்லை, முன்னே நின்று வாவார்த்தை ஆடுவதில்லை.
ஆமா. ஆ
அனைத்து தெய்வத்தையும் மனதோடு துதி செய்து கொள்.
ஆ
அப்படி இருந்தாலும் இந்த சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் தகுந்த உபசரணை பண்ணி விடிய விடிய அமைதி காக்க வேண்டும்.
ஆ நிற்க முடியல, கண்ணு கூசுறியா? ஆ ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் தர்பாரை நாடி அஸ்தினாபுரத்து வேந்தன் அவனி வேந்தன் துரியோதன மகாராஜா வருகிறார்.
ஆ தர்பார் நாடியே. ஆ ஆ ஆ ஆராரணி ஆச்சாரி.
32 மலம் சரியா இருக்க பாரு.